இன்றைக்கு பகல் ஒரு மணி அளவில் பாராளுமன்றத்திலே திரு ஸ்ரீதரன் அவர்களுக்கும் திரு செல்வம் லக்னநாதன் அவர்களுக்கும் இணக்க வந்து ஒரு சந்திப்பொன்று மேற்கொள்ளப்பட்டது அந்த சந்திப்பு உண்மையிலே இதுக்கு முதல் நான் அடுத்த ஒரு முயற்சியிலே வந்து தனித்தனியாக வந்து நான் அவர்கள் இருவரையும் வந்து சந்திக்க வந்த கட்டத்தில் நாங்கள் மூன்று தரப்பும் சேர்ந்து சந்திக்கிறதுக்குரிய ஏற்பாடுகள் செய்யக்கூடும் என்ற ஒரு அணக்கப்பாட்டு எடுக்கப்பட்டது இப்போ அந்த அடிப்படையில் வந்து இந்த மூன்று கட்சிகளுக்கும் இடையிலேயே ஒரு சந்திப்பொண்டு மேற்கொள்வதற்குரிய திகதியை குறிப்பிடுவதற்கான ஒரு தான் இன்றைக்கு மேற்கொள்ளப்பட்டது அந்த வகையில் வந்து வரப்போகின்ற இருபத்தஞ்சாம் தேதி ஜனவரி மாதம் சனிக்கிழமை இந்த மூன்று கட்சிகளிடம் ஒரு பொதுவாக வந்து சந்திக்கிறதுக்கு விளக்கம் தெரிவிச்சிருக்கின்றன அந்த இருபத்தஞ்சாம் தேதி சந்திப்பிலே அந்தந்த கட்சிகள் யாரை கொண்டு வர வேணுமென்று அவர்கள் அந்த தரப்போல வந்து சேர்த்துக்கொள்ளலாம் காரணம் வந்து இந்த வரப்போற இருபத்தஞ்சாம் தேதி வந்து ஒரு ஆக்கப்பூர்வமான சந்திப்பாக அமைய வேணுமென்றதுக்காகவும் விசேஷமாக வந்து அரசியலமைப்பு சம்பந்தமாக கடந்த தேர்தலில் இந்த மூன்று தரப்புகளுக்கும் தமிழ் மக்கள் தமிழ் தேசிய ஆணையை வழங்கியிருக்கின்ற நிலையிலே அந்த ஆணையை முழுமையாக பிரதிபலிக்கக்கூடிய ஒரு பொது நிலப்பாட்டொண்டை ஏற்படுத்துவதற்கு தேவைப்படுகின்ற பிரதிநிதித்துவத்தை உறுதிப்படுத்துகின்ற நோக்கத்தோடு தான் அந்த சந்திப்பை மேற்கொள்ள என்று நாங்கள் இணங்கினோம் அப்ப அந்த சந்திப்பு சில வழியில ஒரு சில கட்சிகளுக்கு வந்து வேறு வேறு கட்சிகள் ஒரு கூட்டாக இருக்கின்ற இடத்துல வந்து அந்த அந்த தனித்தனி கட்சிகளுடைய பிரதிநிதித்துவத்தை உறுதிப்படுத்த வேண்டிய இருக்கலாம் அல்லது பாராளுமன்ற உறுப்பினர்களாக இல்லாத நிபுணர்களை சேர்க்க வேண்டிய ஒரு தேவை உண்டு இருக்கலாம் அந்த வகையிலே அந்த அனைத்தையும் உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் அவர்களுடைய அந்த ஒவ்வொரு கட்சியினுடைய பிரதிநிதித்துவத்தும் அமையலாம் என்ற ஒரு இணக்கப்பாடும் ஏற்பட்டது அதே சமயம் ஒரு தரப்பு வந்து ஒரு ஒரு விடயத்தை அனுப்பினார் அதாவது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் பாராளுமன்றத்தில் வந்து ஒரு உறுப்பினரை கொண்ட ஒரு கட்சியை சார்ந்தவர் அப்படிப்பட்ட ஒரு நபர் வந்து இந்த முயற்சிகளுக்கு தலைமை வகிக்க இயலாத ஒரு கருத்தொண்டு பேசப்பட்டதாக எங்களுக்கு சொல்லப்பட்டிருந்தேன் இப்போ அந்த இடத்துல வந்து நான் தெளிவாக சொன்ன நான் வந்து எந்தொரிடத்திலையும் வந்து நான் இந்த முயற்சிக்கு தலைமை வகிக்கிறதாக நான் எந்த ஒரு இடத்திலையும் வந்து குறிப்பிட வந்தேன் அதேபோன்று வந்து இந்த முயற்சிக்கு நான் தலைமை வகிக்கிறதாக வந்து ஊடகங்கள் கூட இந்த இடத்திலேயும் வந்து தாங்களாகவே வந்து அப்படிப்பட்ட ஒரு பட்டம் எனக்கு கொடுத்ததாகவும் கிடையாது மாறாக வந்து நான் வறுமனே வந்து ஒரு ஏற்பாட்டாளர் மட்டும்தான் செய்யப்பட்டது அதுக்கு காரணம் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இந்த தேர்தலுக்கு பிறகு ஒரு விடயத்தை உணர்ந்தது இந்த தேர்தலுக்கு பிறகு வந்து வடகிழக்கே பிரதிநித்துவடுத்துறதுக்கு பத்தொன்பது தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றத்தில் இருக்கிறார் ஆனால் அந்த பத்தொன்பது பேரில் வந்து அறுதி பெரும்பான்மை என்றது பத்து எவருக்குமே வந்து எந்த ஒரு கட்சிக்கும் பத்து ஆசனங்கள் கிடையாது அதுவும் விசேஷமாக வந்து தமிழ் தேசிய நிலப்பாட்டை பிரதிநிதித்துவப்படுத்துறதுக்கு வந்து குறைஞ்சது பத்து உறுப்பினர்கள் இன்றைக்கு பாராளுமன்றத்தில் இருக்கிறோம் தமிழரசு கட்சி கேட்டு ஜனநாயக தமிழ்த் தேசிய கூட்டணிக்கு உண்டு தமிழ் தேசிய மக்கள் முன்னிலைக் கொண்டு ஆகவே நாங்கள் தமிழ்த் தேசிய நிலப்பாட்டை கட்சிகள் என்ற வயல வந்து எங்களுக்கிடையிலேயே வந்து நாங்கள் ஒன்றுபட்டால் ஒரு ஒரு பொது நிலப்பாட்டுக்குள்ளே நாங்கள் வரக்கூடியதாக இருந்தால் வடகிழக்கில் வந்து அறுதி பெரும்பான்மை வந்து தான் இருக்கின்றது இன்றைக்கு பாராளுமன்றத்தில் வந்து அரசாங்கத்துக்கு மூன்றில் இரண்டு பெரும்பான்மைக்கு மேலதிகமான ஆசனங்கள் இருக்கு அவர்கள் சில வழியிலே வந்து விரும்பினால் அந்த பெரும்பான்மையை வைத்தும் இன்றைக்கு மக்கள் மட்டத்திலே அவர்களுக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கையும் வைத்து அவர்கள் ஒரு ஒற்றையாட்சியை ஒரு புதிய ஒற்றையாட்சி அரசியலமைப்பை வந்து தமிழ் மக்கள் மீது திணிக்கிறதுக்கும் விரும்பலாம் அப்படி திணிக்கிறதாக இருந்தால் அவர்கள் காலம் தாமதிக்காமல் அவசரம் அவசரமாக வந்து பல விஷயங்களை சாதிக்கிறதுக்கு விரும்புகிறார்கள் அந்த வகையில வந்து நாங்கள் அந்த அந்த அவசரத்தை விளங்கிக் கொண்டு நாங்கள் இந்த இணக்கப்பாட்டு இணக்கப்பாட்டை ஏற்படுத்த அண்ட விளக்கத்தோடு தான் நான் இந்த முயற்சிகளை வந்து ஒரு ஏற்பாட்டு ஏற்பாடு செய்யறதுக்கு வந்து முன்வந்தான் ஆகவே அந்த அவசரத்தையும் அவசியத்தையும் வந்து விளங்கிக் கொண்டு இதே சத்தன் வந்து நேர்மையாக இந்த விடயங்களை கையாடுறதுக்கு வேற எவரும் வந்து முன்வர தேர்ந்தென்றால் தமிழ்த் தேசிய மக்கள் முன்னையை பொறுத்தவரையில் வந்து நாங்கள் ஒத்துழைக்கிறதுக்கு தய அது நான் தான் இருக்கணும் இல்லாட்டி எங்களுடைய அமைப்பிண்ட ஒரு உறுப்பினர் ஆத்தான கட்டாயம் இருக்கோடம் என்ற எந்த ஒரு தகுதியும் கிடையாது இந்த விடியமும் கூட வரப்போகின்ற இருபத்தஞ்சாம் தேதி மூன்று தரப்புகளும் வந்து ஒரு முழுமையான தூதுக்குழுக்களை கொண்டு சந்திக்கிற அந்த சந்தர்ப்பத்தில் வந்து நாங்கள் இந்த விஷயத்தை ஆராய்ந்து முடிவெடுக்கலாம் நாங்கள் இறங்கியிருந்தோம்